ரகசிய உடன்பாடுகள் இருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் பாரதிய ஜனதாவிற்கும் என்கிற பகிரங்க குற்றச்சாட்டை சொன்னார். ஒன்று, அதற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டும், இல்லையில் அதற்கான காரணத்தை சொல்ல வேண்டும். மரியாதைக்குரிய மார்ட்டின் குடும்பத்தில் இன்றைக்கு கை வைத்திருக்கிறது. எந்த விதத்திலும் aadhav arjuna அவர்கள் மார்ட்டின் குடும்பத்தை எந்த இடத்திலும் தரைக்குறைவாக பேசியதில்லை, அதை பற்றி அவர் கண்டுக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கு மார்ட்டின் குடும்பத்தில் இருக்கிற மார்ட்டினுடைய புதல்வர் இன்றைக்கு வந்து எக்ஸ்தலத்திலே ஒரு பதிவை போடுகிற அளவிற்கு இவர்கள் நெருக்கடியை கொடுக்கிறார்கள் என்றால் உங்களுக்கு பயம் வந்திருக்கிறது. ஆதவ் அர்ஜுனாவை பார்த்து நீங்கள் மிரண்டு போயிருக்கிறீர்கள்.
திமுக வந்து ரெண்டு கூட்டணி கட்சிகளை வந்து அழிக்கிற வேலைகளை பார்த்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது பானை சின்னத்தில் நிற்கிறாங்க, நின்று இன்றைக்கு கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அந்த கட்சியை வந்து அழிச்சிரும்னு எப்படி சொல்ல முடியும்?
விடுதலை சிறுத்தைகளினுடைய மாவட்ட செயலாளர் எப்படி அடிச்சிருக்கிறாரு பாருங்க. திமுகவில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், திமுகவில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள், அல்லது ஏதாவது ஒரு திருமண விழாவிற்கோ அண்ணன் திருமாவளவன் வேங்கைவயலுக்கு போனது அண்ணன் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியாமல் இருக்குமா? தெரியும்.
ம்
மருத்துவ முகாம் நடந்தது தெரியுமா? தெரியும். அவர் தான் நின்றுருக்கிறார் களத்தில். நான் என்ன சொல்கிறேன்னா, aadhav arjuna அந்த வழக்கு இன்னைக்கு நடத்துறது யார்? வேங்கைவயல் வழக்கை நடத்துறது யார்? பின்னாடி இருந்து இயக்குவது யார்? aadhav arjuna. நான் இப்போ ஒன்று சொல்கிறேன், எனக்கு தெரியும்
எப்படி சொல்றீங்க? இல்லை, அதான் அவர் தானே நடத்துறாருன்னா எப்படி சொல்றீங்க?
தெரியும் தெரிஞ்சு தான் சொல்கிறேன்.
அதாங்க, நீங்கள் போகிற போக்கில் சொல்ல முடியாதுல்ல.
கடந்த நாலு ஆண்டுகளில் ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தாறு கொலைகள் ஏதோ நடந்திருக்கு. ஒரு நாளைக்கு ஐந்து கொலைகள் நடக்கிறது. என்ன காரணம்? சட்டம் ஒழுங்கு அப்போ சரியா இருக்கா? பேசுனா வாயை வெட்டுறான், படித்தா வாயை வெட்டுறான், புல்லட் ஓட்டுனா கையை வெட்டுறான், கபடி விளையாண்டா தலையையே வெட்டுறான். இதுதான் இந்த ஆட்சி. அது நீடிக்கணுமா அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. அதற்கு மாற்று சக்தியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கும்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் Mugil Veerappan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
ஆதவ் அர்ஜுனாவை குறித்து பல்வேறு சர்ச்சைகள் அவ்வப்போது வரதை பார்த்துருக்கோம். இப்பொழுது லாட்ரி மார்ட்டின் அவர்களுடைய மகன், அதாவது ஆதவ் அர்ஜுனாவுடைய மச்சான், அவரே இன்றைக்கு வந்து ஒரு விமர்சித்து ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அது எங்கள் அப்பாவுடைய பணத்தை பயன்படுத்திக்கிட்டு எங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி வருகிறார் aadhav arjuna அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனமாக ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. முதல்ல இந்த விமர்சனத்தை எப்படி பார்க்கறது?
முதல்ல மரியாதைக்குரிய aadhav arjuna அவர்களுடைய இணையர் துணையர் டெய்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளராக இருந்த காலகட்டத்தில் மன்னராட்சி முறை நடக்கிறது என்று பேசினார். அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கலந்து கொண்ட இந்த விழாவில் கடுமையாக திராவிட முன்னேற்றக் கழக அரசை வசைப்பாடினார் aadhav arjuna. அதற்கு எதிர்வினை விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்தே நீக்கப்பட்டார். தற்காலிக நீக்கம் நிரந்தர நீக்கமாக aadhav arjuna முடிவெடுத்து கொண்டார். மாநிலத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிற aadhav arjuna அவர்கள் மன்னராட்சி முறை நடக்கிறது என்று சொன்னது பெரிய குற்றமாக கருதப்பட்டு விடுதலை சிறுத்தைகளுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய பொறுப்பாளர்கள் வாய்கிழிய பேசினார்கள் ஆதவ் அர்ஜுனாவை. திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு வலிக்காத வலி ஏன் விடுதலை சிறுத்தைகளுக்கு வலித்தது என்கிற கேள்வி ஒன்று இருக்கிறது. இரண்டாவது செய்தி, அன்றைய காலகட்டத்தில் துணை முதலமைச்சராக இருக்கிற மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மன்னராட்சியின் முறை என்று சொன்னதற்கு ஆதவ் அர்ஜுனாவுடைய இணையரை டெய்ஜி சகோதரியை கடுமையாக வந்து குடும்பத்திற்குள்ளேயே குழப்பத்தை உருவாக்குகிற வேலையை திராவிட முன்னேற்றக் கழகம் செய்தது. அதற்காக டெய்ஜி அவர்கள் நிர்வகிக்கக்கூடிய நிறுவனங்களில் மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்குகிற அளவிற்கு திமுக நெருக்கடியை கொடுத்தது.
ம்.
ஆனால் அவர் சற்று இரண்டு மூன்று காத மாத காலமாக அமைதியாக இருந்துவிட்டு தமிழக வெற்றிக் கழகத்திலே இணைந்தார். இணைந்ததற்கு பிறகு தேர்தல் பிரச்சார வியூக மாநில பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டார் மரியாதைக்குரிய தலைவர் விஜய் அவர்களின் சார்பாக. இன்றைக்கு இரண்டாவது பொது முதல் பொதுக்குழு திருவான்மியூரில் நடைபெற்ற அந்த நிகழ்விலே aadhav arjuna அவர்கள் ஒரு அழுத்தமான செய்தியை சொல்லுகிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்தால் மறுமலர்ச்சி திமுக எப்படி தேய்ந்து போனதோ அதை போல விடுதலை சிறுத்தைகளும் தேய்ந்து போகும் சூழல் உருவாகுகிறது என்று சொன்னார். பேச்சின் ஊடாக பல்வேறு கருத்துக்களை சொன்னார். நாம் ஒவ்வொன்றாக பார்க்க வேண்டிய இடத்திற்கு வந்திருக்கிறோம். மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் annamalai அவர்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஊதுகுழலாக தமிழ்நாட்டில் விளங்கி வருகிறார் என்றெல்லாம் aadhav arjuna உண்மை கூற்றை சொன்னார். ரகசிய உடன்பாடுகள் இருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் பாரதிய ஜனதாவிற்கும் என்கிற பகிரங்க குற்றச்சாட்டை சொன்னார். ஒன்று, அதற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டும், இல்லையில் அதற்கான காரணத்தை சொல்ல வேண்டும், இல்லை என்றால் அதற்கும் காரணம் சொல்ல வேண்டும். இதுதான் மக்கள் மன்றத்தில் தலைவர் பெருமக்கள் எடுத்து வைக்கிற நோக்கமாக இருக்கும், கோரிக்கையாக இருக்கும். ஆனால் aadhav arjuna பேசியதற்கு பிறகு இன்றைக்கு எங்கே கை வைத்திருக்கிறார்கள் என்றால் பாரதிய ஜனதா மற்றும் திமுக இருவரும் சேர்ந்தே மரியாதைக்குரிய மார்ட்டின் குடும்பத்தில் இன்றைக்கு கை வைத்திருக்கிறது. நெருக்கடிகளை கொடுக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் குறிப்பிட்டதைப் போல aadhav arjuna அவர்களுடைய மைத்துனர் ஜோ ஜோன் சார்லஸ் மார்டின் அவர்கள் ஒரு பதிவை இன்னைக்கு ட்விட்டர் பக்கத்திலே வெளியிட்டிருக்கிறார். எங்கள் குடும்பத்தின் பணத்தை அனுபவித்துக் கொண்டு எங்களையே எதிர்க்கிற ஒரு சூழலை இன்றைக்கு aadhav arjuna உருவாக்கி கொண்டிருக்கிறார். இதற்கு மேலும் இது நீடித்தால் நாங்கள் வழக்கு தொடருவோம், அது மட்டுமல்ல annamalai யிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்கிறோம் என்று சொன்னார்கள். எதற்காக? எந்த விதத்திலும் aadhav arjuna அவர்கள் மார்ட்டின் குடும்பத்தை எந்த இடத்திலும் தரைக்குறைவாக பேசியதில்லை, அதை பற்றி அவர் கண்டுக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கு மார்ட்டின் குடும்பத்தில் இருக்கிற மார்ட்டினுடைய புதல்வர் இன்றைக்கு வந்து எக்ஸ்தலத்திலே ஒரு பதிவை போடுகிற அளவிற்கு இவர்கள் நெருக்கடியை கொடுக்கிறார்கள் என்றால் உங்களுக்கு பயம் வந்திருக்கிறது. ஆதவ் அர்ஜுனாவை பார்த்து நீங்கள் மிரண்டு போயிருக்கிறீர்கள். அவர் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லாமல் குடும்பத்தை குழப்படி உருவாக்குகிறீர்கள். ஏற்கனவே திமுக டெய்ஜியை நெருக்கடி கொடுத்தது போல இன்றைக்கு மார்ட்டின் குடும்பத்தையே நெருக்கடி கொடுக்கிற அளவிற்கு மத்திய மாநில அரசுகளுடைய பொறுப்பாளர்கள் இன்றைக்கு நெருக்கடியை கொடுத்ததனுடைய விளைவு இன்றைக்கு பகிரங்கப்படுத்தப்பட்டிருக்கிறது. Aadhav Arjuna
இல்லை, இது அந்த பொருளை தான் புரிஞ்சுக்கணுமா? ஏன்னா இப்போ aadhav arjuna அவர்கள் தொடர்ந்து பேசப்படுறாரு. அவரை பற்றி வரும்போதெல்லாம் ஒரு லாட்ரியை பற்றி இவங்க குடும்ப பின்னணிகளை குறித்து வரதா இருக்குது. இப்போ இவர் செய்கிறதுனால எங்கள் எங்கள் குடும்பத்துக்கு ஒரு ஒரு நெருக்கடி ஏற்படுதுங்கிற பொருளை அவங்க சொல்லியிருக்கலாம்ல. இதுக்கு முன்னாடி ஒரு கட்சி இருக்குது, இதுக்கு முன்னாடி ஏன்னா அவங்க தொழில் நடத்துகிறாங்க, இதெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கலாம். அதனால் இதுக்கு முன்னாடி ஒரு திமுகவோ பாஜகவோ இருக்கணும்னு ஏன் அப்படி பார்க்கணும்?
இல்லை, ஆளுங்கட்சி மாநிலத்தில் திமுக, மத்தியில் பாஜக, இரண்டு பேருமே சேர்ந்துதான் இந்த கூட்டுக்கொள்ளையை தொடங்குகிறார்கள், கூட்டு நடவடிக்கைகளை இறங்குகிறார்கள். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், aadhav arjuna வந்து அரசியல் ரீதியாக ஏன் பேசவில்லை? இவர்கள் குடும்பத்தை போய் குடும்பத்தை எங்கேயாவது பேசியிருக்கிறாரா? சரி, குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இப்போ என்ன அவசரம்? ஏன் இப்படி ஒன்று இப்படி ஒரு அறிக்கையை கொடுக்கணும்? அவருக்கான அரசியல் வழியாக அவர் செய்கிறார். அதில் இன்னொன்னையும் சொல்ல வைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இதை வந்து ஜோன் சார்லஸ் மார்ட்டின் தான் பேசியிருக்கிறாருன்னு என்னால் எடுத்துக்க முடியாது. நெருக்கடியின் காரணமாக யாரோ எழுதி கொடுத்ததை இவர்கள் இன்னைக்கு அறிக்கையாக வெளியிட்டிருப்பார்களோ, இந்த மாதிரி நீ அறிக்கை வெளியீடு என்று சொல்லியிருப்பார்களோ என்கிற ஒரு சந்தேகம். ஏன் நான் அதில் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், வழக்கு தொடர்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் annamalai யை பேசுனா இவங்க குடும்பத்துக்கு ஏன் வலிக்குது?
ம்
நல்லா யோசிச்சு பாருங்க நீங்கள்.
ம் இல்லை, இன்னொன்று சொல்கிறாரு, பதவிக்கு பதவி பொருளாதார பேராசையை தீர்த்து கொள்ள பிரசாந்த் கிஷோரோடு கூட்டணி அமைத்து கொண்டு பல கட்சிகளை இணைத்து வருகிறார். அவர் செய்யும் கிறுத்து கிறுக்குத்தனத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தொடரும் பட்சத்தில் வழக்கு தொடக்கப்படும் அப்படிதான் சொல்லியிருக்கிறாரு.
இப்போ நான் சொல்கிறேன், இதில் என்ன கிறுக்குத்தனத்தை கண்டாரு? இது எது கிறுக்குத்தனம்? கிறுக்குத்தனம்னா என்ன? அதுவாக அந்த குடும்பத்தை இது வந்து நிச்சயமாக நான் சொல்கிறேன் நூறு சதவீதம் மார்ட்டின் குடும்பத்தாரோ அல்லது ஜோன் சார்லஸ் மார்ட்டின் அவர்களோ இந்த கடிதத்தை எழுதி வெளியிட்டதாக எனக்கு தெரியலை. நெருக்கடிகளை கொடுத்து இதுபோல நீ வெளியீடு என்று annamalai யே சொல்லியிருக்கலாம். ஏன்னு கேட்குறீங்களா? மத்தியில் யார் ஆள்றது? பாரதிய ஜனதா. இந்தியா முழுவதும் மார்ட்டின் குடும்பம் லாட்டரி பிஸ்னஸ் பண்ணுறாங்கிறது ஒரு நாடறிந்த விஷயம். அந்த லாட்டரியின் மூலமாக ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தேர்தல் பத்திரத்தை பாரதிய ஜனதா வழங்க வாங்கும்போது annamalai க்கு இது தெரியாதா? ஏன் மௌனமாக இருந்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர்? திமுகவிற்கு ஐநூறு கோடி தேர்தல் பத்திரம் கொடுக்கும்போது திமுக ஏன் வாயை திறக்கல? நீங்கள் யாரை கேள்வி கேட்கணும்? மார்ட்டின் குடும்பத்தை கேள்வி கேட்கணும். ஏப்பா என் குடும்பத்தை பற்றி நீங்கள் ஏப்பா பேசுறீங்க, ஏன் கட்சியை பற்றி ஏன் பேசுறீங்கன்னு மார்ட்டினில் கேட்கணும். aadhav arjuna பேசியதற்கு எதற்காக மார்ட்டின் குடும்பத்திற்கு நெருக்கடி? aadhav arjuna ஒரு தனி குடித்தனம், தனி குடும்பம், அவருக்கென்று ஒரு மனைவி, பிள்ளைகள், அவர் பொதுவான ஒரு அரசியல் நீரோட்ட பாதையில் பயணிக்கிறார்.
இல்லை, அப்படி எதுவுமே இல்லைன்னா ஏன் அவங்க தரப்புலையும் இப்படி ஒரு குடு இப்படி அறிக்கை கொடுக்க வேண்டிய தேவை ஏன் வருது?
ஆ என்னன்னா ஆதவ் அர்ஜுனாவை கட்டுப்படுத்தணும். ஆதவ் அர்ஜுனாவை கட்டுப்படுத்தினா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
இது இது வீரியமிக்கதா இருக்கு. aadhav arjuna பேசுவது ஃபயர் ஆகுது, மக்கள் பார்க்குறாங்க. அப்ப இந்த வளர்ச்சியை தடுக்கணும், அவருடைய அந்த சிந்தனையை போக்கணும் அப்படின்னா மார்ட்டின் குடும்பத்தை நாம் நெருக்கடி கொடுத்தால் அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவுக்கு நெருக்கடி கொடுப்பார்கள். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் சரி, எத்தனை சூழ்ச்சிகள் வந்தாலும் aadhav arjuna ஒரு இடத்திலும் கலங்க போறதில்லை என்கிற தகவலை நான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
ம் இப்போ இன்னொரு பக்கம் aadhav arjuna அவர்கள் அந்த திருவான்மியூர் கூட்டத்திலே பேசும்போது திமுக வந்து அதோட கூட்டணி கட்சிகளை அழிச்சிடும், அதாவது பாஜக எப்படி தனது கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை அழிக்குமோ அது போல் திமுக வந்து ரெண்டு கூட்டணி கட்சிகளை வந்து அழிக்கிற வேலைகளை பார்த்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. குறிப்பாக விசிகேவை பற்றி நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட அவருக்கு முன்பு இருந்த கட்சின்னு பார்த்தா கூட விசிகே முன்னாடி ஒரு கட்சிகளை இருந்தாங்க, பிறகு திமுக கூட்டணியில் வந்தாங்க, அதாவது பானை சின்னத்தில் நிற்கிறாங்க, நின்று இன்றைக்கு கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அந்த கட்சியை வந்து அழிச்சிரும்னு எப்படி சொல்ல முடியும்?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஈரோடு மாவட்ட செயலாளர் ஒருத்தர், அவர் என்ன செய்கிறார்னா ரமலான் நோன்புக்கு வாழ்த்து தெரிவித்து சூரட்டி விட்டுறார். இதை நீங்கள் குறைன்னு சொல்லக்கூடாது. டாக்டர் எஸ் எம் ஜாதிக் மாவட்ட செயலாளர், ஈரோடு மாநகர் மாவட்டம், ரமலானுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். விடுதலை சிறுத்தைகளினுடைய மாவட்ட செயலாளர் எப்படி அடிச்சிருக்கிறாரு பாருங்க, யார் படம் போட்டு அடிச்சிருக்கிறாரு?
ம்
என்ன விடுதலை சிறுத்தைகளை திமுகவோட கொண்டே அடகு வச்சுட்டாங்களா என்ன?
திமுக.
தனி கோட்பாடுகள், தனி கொள்கைகள், தனி உரிமைகள், தனி போராட்டங்கள். நான் கேட்கிற இந்த மாதிரி திமுகவில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், திமுகவில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் எங்கேயாவது ரமலான் நோன்புக்கோ அல்லது ஏதாவது ஒரு திருமண விழாவிற்கோ சூரட்டை அடித்தால் அண்ணன் திருமாவளவனை இப்படி போட்டு அடிப்பாங்களா? எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? திமுக காரன் ஒருத்தர் சவால் விடுறாங்கண்ணா, திமுக காரன் ஒருத்தனாவது அண்ணன் திருமாவளவனுடைய படத்தை பெருசாக போட்டு அடித்த வரலாறுகளே கிடையாது. இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் கட்டுப்படுறேன், கை கட்டுறேன். ஆனால் விடுதலை சிறுத்தைகளுடைய மாவட்ட செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் படத்தை போடுறான், ஸ்டாலின் படத்தை போடுறான். எதுக்குது? கூட்டணி தானையா, கொள்கையா? இப்ப தேய்ந்து கொண்டு இருக்கிறதா இல்லையா? இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க நீங்க. நான் ஆதாரத்தோட சொல்றேன், ஆதாரத்தை காட்டுறேன்.
ம்
இது பேர் என்ன?
ம்
தனித்துவமாக இயங்க வேண்டும். கூட்டணியா இருந்தாலும் வேல்முருகன் இயங்குறாருல, கூட்டணியில தானே இருக்கிறாரு.
ம் ம்
என்ன சொன்னாரு? காங்கிரசிற்கு நான் ஒரு நாளும் வாக்கு கேட்க மாட்டேன்னு சொன்னார்.
ம்
ஏன்? ஈழத்தமிழர்களை கொன்றளித்ததற்கு துணையாக நின்ற ஈ காங்கிரசிற்கு நான் வாக்கு கேட்க மாட்டேன் தமிழ்நாட்டு வீதிகளில், இந்தியா முழுவதும் என்று கர்சித்தார்.
ம்
இன்னைக்கு வரை அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறாரா இல்லையா? அவன் தான் கொள்கை தலைவன். கூட்டணியில் இருந்தால் சரியாக இருக்கிறார், பேசுகிறார், அமைச்சர் பெருமக்களை வசைபாடுகிறார், திட்டுகிறார். ஏன்? எல்லாம் மோசடி பேர் வழிகள்னு. அண்மையிலே சட்டசபை வளாகத்திலே பேசிக் கொண்டிருந்த வேலுமுருகனை பாய்ந்து அடிக்க போனவர் யாரு? கோபம் அடைஞ்சது யாரு?
இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிற சேகர் பாபு என்கிற ஒரு தெலுங்கர். இந்த இடத்துல இனத்தை பேசுறேன்னு சொல்லாதீங்க, பேச வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன் வேல்முருகனை கேட்டார், உங்களுக்கு ஏன் குத்துதுன்னு கேட்டார், ஏன் குடையுதுன்னு கேட்டார். அப்போ உன் வன்மம் உன் மனசுக்குள்ள இருக்கிறது என்ன? இன ரீதியான புத்தி. நான் கேட்கிறேன், விடுதலை சிறுத்தைகள் என்பது ஒரு ஆளுமை மிக்க ஒரு ஒரு மாபெரும் ஆளுமை தலைவனுடைய இயக்கம்.
இல்லை, அதுக்கு திருமாவளவன் அவர்கள் ரிப்ளை பண்ணும்போது விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கக்கூடிய ஒரு கொள்கை நிலைப்பாடு தான் இவங்களை தவெக போன்ற கட்சிகள் நம்ம விமர்சிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், அதாவது என்ன சொல்கிற திருமாவளவன் எப்படி சொல்கிறாங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கும் வரை எந்த கொம்பனாலும் திமுக கூட்டணியை வீழ்த்த முடியாது அப்படின்னு சொல்கிறாரு.
அப்படின்னா என்ன, தொண்ணூத்தொம்பது வருஷத்துக்கு குத்தகைக்கு எழுதி கொடுத்துருக்கா விசிகாவை திமுகவோட கூட்டணிக்கு? நான் சொல்கிறேன், ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலையா?
ம்
அண்ணா திமுக கூட்டணி வச்சிருக்கு, வைக்க போகுது. உங்களுக்கு சனாதன கும்பல் பயமா இருக்கு. மாபெரும் சனாதன கும்பலாக இன்றைக்கு இருக்கிற திராவிட சங்கிகள் யாருன்னு சொன்னா அது திமுக தான். திமுகவில் இருக்கிறவனுக்கு எவனுக்கு சாதி புத்தி இல்லை? அப்ப அதுக்கு பேர் என்ன? கீழ்மட்டத்தில் இருக்கிற கிளைக்கழக செயலாளரை நீங்க போய் பாருங்க, எங்க ஊர் அதுக்கு எடுத்துக்காட்டு. அப்படி காலை தூக்கி இப்படி போட்டுக்குவான்.
இல்லை, சமூகத்தில் இருக்கிற ஒரு சாதியை ஒரு கட்சியோட நம்ம சுருக்கிட முடியுமா?
ஏய், எல்லா இடத்துலையும் இருக்குங்க. அதனால தாங்க நான் சுருக்கலைங்க.
இல்லை, அதுதான். அப்புறம் ஒரு கட்சியோட மட்டும் நம்ம சுருக்கி பார்த்துட முடியுமா?
ஆமாங்க, கூப்பிட்டு கேட்கணும்ல.
ம் இல்லை, இன்னைக்கு உருவாகின கட்சி இல்லை, இப்போ உருவா
நான் கேட்குறேன், ஒன்றும் இல்லைங்க. இல்லை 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 நான் வெளிப்படையாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். கிரா கிளை செயலாளர் இருப்பான்ல திமுகவில், ஆதிக்கவாதியாக இருப்பான். தாழ்த்தப்படுத்தப்பட்டவனையோ அதற்கு கீழே இருக்கிற சமூகத்தை போட மாட்டான். அப்படியே போட்டால் துணை செயலாளர்னு போடுவான். இந்த ஆதிக்கவாதிகள்கிட்ட தேர்தலுக்கு என்ன செய்வாங்க தெரியுமா? பூத் கமிட்டிக்கு காசு கொடுப்பான், வாக்காளர்களுக்கும் காசு கொடுப்பான். யாருக்கு கொண்டே கொடுப்பான்? துணை செயலாளராக இருக்கான் பாருங்க, எஸ்சியில் பறையர்குடியில், அவனுக்கு கொடுக்க மாட்டான். என்ன சொல்லுவான்? காசை வாங்கி வச்சுக்குவான். அந்த அந்த பறையமையனை வர சொல்லு, நான் பார்த்துருக்குறேங்க. எவ்வளவு? இரநூறுவா கொடுப்பான். எவ்வளோ வாங்கியிருப்பான்? ரெண்டு லட்ச ரூபா வாங்கியிருப்பான். நல்லா கேட்டுங்க, பூத் கமிட்டிக்கு காசு வாங்குவான், கொடிதோரணம் கட்டுறதுக்கு காசு வாங்கியிருப்பான், வாக்காளர்களுக்கு காசு வாங்கியிருப்பான். மொத்தமாக சேர்த்து ஒரு கிளைக்கழகத்துக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாங்கிடுவான். இரநூறுவா கொடுப்பான். இதுக்கு பேர் என்ன? அதான் சொல்கிறேன், திராவிட சங்கிகளின் ஒட்டுமொத்த தலைமையே திமுகன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருந்தால்தான் சனாதன கும்பல்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து வந்திருக்கே, நாலு சதவீதம் வந்திருக்காங்களே. ஆனால் தடுத்து நான் கேட்குறேன், திமுகவும் சேர்ந்து தானே கொண்டுட்டு வந்தது, அதை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
அது அதிமுக கூட்டணி தானே. இப்போ யாருங்க? இப்போ என்னங்க?
அண்ணா திமுக கொண்டு வந்துச்சு, அது வெட்ட வெளிச்சமாக தெரியுது, நல்லாவே தெரியுது, கொண்டு வரப்போகுது.
ம் இப்போ அப்ஜெக்டிவாக எதிர்த்துக்கிட்டு இருக்கிறது அவங்க தானே.
எதை?
அப்ஜெக்டிவாக பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்வது இங்கே இருக்கக்கூடிய திமுக தானே.
ஆ நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணா திமுக வந்து நாங்கள் பெரியாரின் கொள்கையை பின்பற்றுகிறோம்னு பேசுகிறாங்களா எங்கேயாவது? எங்கே எடப்பாடியை பேச சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
ஒரு இடத்துல அண்ணா திமுக தலைவர்கள் எவனாவது பேச சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை, திமுக இங்கே பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்கிறாங்க தானே, அதில் உங்களுக்கு ஏதாவது மறுப்பு இருக்கா?
எப்போ அரசியல் பண்ணுறீங்க? ஏங்க உங்கள் அப்பன் கலைஞர் கருணாநிதி தாங்க பிஜேபியை முதல்ல உள்ள விட்டது.
ஜெயலலிதா அம்மையாருங்க, தொண்ணூத்தெட்டு கூட்டணி வச்சது ஜெயலலிதா அம்மையார் தானே, அதுக்கு பிறகு தானே அவங்க.
ஏன் இவர் விடலையா? ஏன் இவர் விடலையா? பிரகா இருந்தாலும் ஏன் விட்டீங்க? நீங்கள் தான் திராவிட சித்தாந்தம்ல, நீங்கள் பெரியார் வழி வந்தவங்கள.
சரி, இல்லை நீங்கள் இந்த இந்த இடத்துக்குள்ளே வர்றதுனால கேட்குறேன். அப்போது திமுக சில நிபந்தனைகளை வச்சாங்க. பாபர் மசூதியை கட்டக்கூடாது, பொது சிவில் சட்டம் கொண்டு வரக்கூடாது, பசுவதை தடை சட்டத்தை அன்னைக்கு கொண்டு வந்தாங்க. எதிர்த்து அன்னைக்கு கூட்டணிக்குள்ள ரெண்டு கழகம் பண்ண திமுக தானே, மதிமுக வைகோ வைகோவும் தானே. அப்போ இன்னைக்கு இருக்கிற அன்னைக்கு பாரதிய ஜனதா திமுகவுடைய தெய்வம் நம்பி இருந்துகிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு பாபர் மசூதியை கட்ட முடியல, பொது சிவில் சட்டம் கொண்ட கொண்டு வர முடியல, இதெல்லாம் இருந்துச்சுல்ல. நீங்க அதையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவை நீங்க எப்படி ரெண்டையும் ஒப்பிட்டு வைக்கிறீங்க?
அன்னைக்கு நான் சொல்கிறேன், அன்னைக்கு வாஜ்பாய் என்கிற பேராற்றல் மிகுந்த ஒரு ஆர்எஸ்எஸ்காரராக இருந்தாலும் ஒரு நேர்மையான தலைவராக பாஜகவில் இருந்தார், எல்லோரும் போற்றக்கூடிய தலைவராக இருந்தார்.
இல்லை, நம்ம விஷயத்தை தாண்டி போயிட வேண்டாம், உள்ள வந்துருவோம்.
இருங்க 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 இன்னைக்கு யார் இருக்கா? இன்னைக்கு யார் இருக்கா? மோடி தானே.
மோடி
நீங்கள் எளிமையான தலைவர்கிட்ட எல்லாம் யோசித்த தலைவர் வாஜ்பாய் கிட்ட போய் நீங்கள் நெருக்கடி கொடுத்தீங்கல்ல, இன்றைக்கி நரேந்திர மோடிக்கு நீங்கள் கூட்டணி வச்சு கொடுக்க வேண்டியது தானே? ஏன் உங்களால் கொடுக்க முடியல? அதை பற்றி பேசுங்க பார்ப்போம். ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
இப்போ கூட்டணி வைக்கணும்னு நீங்க சொல்றீங்களா?
ஏன் வைக்கா ஏன் வைக்காத கட்சியா?
இல்லை, இப்போ உங்க நிலைப்பாடு இல்லை.
நான் கே சரி நான் ஒன்று கேட்குறேன்.
இப்போ நீங்க அரசு, நீங்க திமுகவுடைய மறைமுக கூட்டணி இருக்கு, மறைமுக கூட்டணி இருக்குன்னு பேசுறீங்க.
ஆமாம்,
கூட்டணி வச்சா என்ன அப்படின்னு சொல்றீங்க. அப்போ திமுக பாஜக கூட்டணி வைக்கணுங்கிறது தான் உங்க நிலைப்பாடா?
நே நேர நேரடியாக வச்சுட்டு போங்கன்னு தான் சொல்கிறேன். ஏன் மறைமுகமாக இருக்கிறீங்க? ஏன் சபரீசனை டெல்லியில் கொண்டு உட்கார வச்சுட்டு பாஜக தலைவர்களை சந்திக்க வைக்கிறீங்க? நேரடியாக வச்சுட்டு அதை தான் அதை ஒரு நான் சொன்னார். Annamalai க்கும் திமுகவுக்கும் ரகசிய தொடர்பு இருக்கிறதுன்னு சொன்னார். இப்போ ரெண்டு கட்சியும் சேர்ந்துட்டு இவங்க குடும்பத்தை குல குலைப்பதில், இவங்க குடும்பத்தை கெடுக்கிறதுல
இதுக்கு என்ன சான்று வச்சிருக்கு? திமுகவும் அதை சேர்ந்து பண்றாங்கிறதுக்கு என்ன?
ஏன் என்ன பண்ணலை? நான் கேட்குறேன், annamalai அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்துச்சு? யார் அந்த சார்னு கேட்டோம்ல, அதை மடைமாற்றம் பண்ணுவதற்கு போய் பெல்ட்டால் அடிச்சுக்கிறாரு, செருப்பு போட மாட்டேன்னாரு.
ம்
ஏது கான்ட்ரவர்சி ஆனிச்சு?
ம்
அண்ணா பல்கலைக்கழகத்தை மறந்துட்டான், annamalai நினச்சிக்கிட்டு இருக்கான். எல்லாம் நடந்துச்சா இல்லையா?
ம்
இப்போ இதுக்கு பேர் என்ன? மடைமாற்றம் செய்வதற்கு பேர் என்ன? ஏன் அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க? நீங்கள் ஒவ்வொன்றையும் மடைமாற்றம். நான் கேட்குறேன், இன்றைக்கி சாராய ஊழல் நடந்திருக்குல்ல நடந்திருக்குல்ல எல்லா இடத்துலையும் கொண்டு கருணாநிதி படத்தையும் ஸ்டாலின் படத்தையும் வந்து ஒட்டுனுச்சுல, யார் ஒட்டுனது?
ம் ம்
bjp ஒட்டுச்சுல்ல. நான் கேட்குறேன், நீங்கள் பீகார்லையோ நீங்கள் ஆளுகிற மாநிலத்தில் குஜராத்லேயோ மேற்கு வங்கத்திலேயோ அல்லது ம இன்ன பிற மாநிலங்கள்லையோ சாராய கடை இருக்கா இல்லையா? மதுபான கடை இருக்கா இல்லையா?
ம்
அங்கே கொண்டு மோடி படத்தை ஒட்டுவீங்களா? ஒட்டுவீங்களா?
ம்
அப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஏன் ஸ்டாலின் படத்தையும் கருணாநிதி படத்தையும் ஒட்ட வேண்டிய தேவை இருக்குது? இந்தியா முழுக்க சாராய கடைகள் இருக்குது.
ம்
அப்போ உங்களுக்கு என்ன மடைமாற்றம் செய்வதற்கு? எதை மடைமாற்றம் செய்வதற்கு? அன்றாடம் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அமுக்கி விட்டுறணும். வேங்கவேல் இருக்குங்க. அண்ணன் aadhav arjuna என்ன கேட்டார்?
சரி, நான் அப்படி அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் ம் ம் ம்
இருங்க இருங்க நான் கேட்குறேன். வேங்கைவயல் பிரச்சனை உங்களுக்கு தெரியும் தானே? எவ்வளோ உச்சக்கட்ட பிரச்சனை. aadhav arjuna என்ன கேட்டார்? அவர் ஃப்ளோவில் பேசுகிறாரு. ஏன் அண்ணன் திரும்ப வேங்கவேலுக்கு செல்லவில்லைன்னு சொன்னார். அது என்ன ஃப்ளோவில் வருதுன்னா, இப்போங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்துருக்காரு, அவர் விட்டார். அண்ணன் திருமாவளவன் வேங்கவேலுக்கு போனது அண்ணன் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியாமல் இருக்குமா? தெரியும்.
ம்
மருத்துவ முகாம் நடந்தது தெரியுமா? தெரியும். அவர் தான் நின்றுருக்கிறார் களத்தில். நான் என்ன சொல்கிறேன்னா, aadhav arjuna அந்த வழக்கு இன்னைக்கு நடத்துறது யார்?
வேங்கைவயல் வழக்கை நடத்துறது யார்? பின்னாடி இருந்து இயக்குவது யார்? aadhav arjuna. நான் இப்போ ஒன்று சொல்கிறேன், எனக்கு தெரியும்
எப்படி சொல்கிறீங்க? இல்லை அதான் அவர் தானே நடத்துகிறாருன்னா எப்படி சொல்கிறீங்க?
தெரியும் தெரிஞ்சு தான் சொல்கிறேன்,
அதாங்க நீங்கள் போகிற போக்கில் சொல்ல முடியாதுல்ல.
போகிற போக்கில் இல்லை.
ஆ என்ன என்ன சார்?
இன்றைக்கு நான் கேட்குறேன், வேங்க வயலில் மலந்தண்ணியை குடித்தவர்களை கொண்டு வந்து பெரியாருடைய அந்த அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவிலே என்ன சொல்லி கொடுத்தாரு? எல்லாரையும் கௌரவப்படுத்தினார்.
ம்
இந்த பிரச்சனையை கொண்டு வந்தது, வெளியே வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது இவர்கள் தான் என்று கௌரவப்படுத்தினார் விஜய். இன்னைக்கு அவங்க தான் குற்றவாளி. தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? அந்த மூன்று பேர், கரைத்த மூன்று பேர்னு சொல்லக்கூடிய பொய் குற்றச்சாட்டின் அடிப்படையில் இன்றைக்கு குற்றவாளி கூண்டிலே இருக்கிற அந்த மூன்று பேரையும் இன்றைக்கும் பாதுகாத்து, இன்றைக்கும் பொறுப்பாக அண்ணன் திருமா பாதுகாக்கிறார். இல்லைன்னு மறு மறுப்பதற்கு இல்லை. அந்த பசங்களை கைது பண்ண இருங்க.
இல்லை வழக்கை நடத்துவது ஆதவ் அர்ஜுனான்னு சொன்னீங்கல்ல, எந்த அடிப்படையில் சொல்கிறீங்கன்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம், இன்றைக்கும் பாப்பா மோகன் அவர்கள் அந்த வழக்கிற்காக ஆகிற செலவுகள் அனைத்துமே அந்த மூணு பசங்களுக்கும் பணத்தை கொடுத்து விட்டு வழக்கை நடத்துவதற்கு எல்லா வகையிலும் உதவியாக இருப்பது aadhav arjuna. அது தெரியுமா உங்களுக்கு?
ம் இந்த பொருளாதார உதவி பின்னாடி தரேன்னு சொல்கிறீங்க.
நான் உண்மையை தான் சொல்கிறேன். பொருளாதார உதவி ஆனால் aadhav arjuna செய்கிறார். ஏன்? இந்த மக்கள் காயம்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு களத்தில் நின்று போராடணும். நம்மளால் போக முடியல என்றாலும் கூட அந்த பசங்களை கூப்பிட்டு எல்லா என்னென்ன விஷயமோ எல்லாத்தையும் பேசிட்டு தான் இருக்கிறார்.
ம்
எனக்கு தெரியும், கூட இருந்தவன் ஒன்று. ரெண்டாவது, அண்ணன் திருமா அவர்கள் ஆரம்ப நிலையில் மலத்தை கலந்த பொழுது ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். மகிழ்ச்சிக்குரியது, வரவேற்புக்குரியது. அதற்கு பிறகு மருத்துவ முகாம் நடத்தினார். அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர்கள் போய் கலந்துக்கிட்டாங்க. இதெல்லாம் எந்த இதுவும் இல்லை. அன்றைக்கே அந்த மக்கள் என்ன சொன்னாங்க? கலந்த தண்ணியை குடிச்சிட்டோமேன்னு கதறினாங்க. இன்றைக்கி என்ன நம்ம சொல்கிறாங்க? நாங்கள் கலந்த தண்ணியை குடித்தது கூட எங்களுக்கு அவமானம் அல்ல, ஆனால் நாங்கள் குடித்த தண்ணீரில் நாங்களே மலத்தை கலந்தோம் என்று எங்கள் மீதே வாரி தூற்றுகிற போது நாங்கள் அனாதையாக நின்று கொண்டிருக்கிறோம், யாரிடம் முறையிடுவது?
ம்
இப்படிப்பட்ட நேரத்தில் அண்ணன் திருமா போக வேண்டும் என்று சொன்னதின் அடிப்படை தான் அண்ணன் aadhav arjuna அந்த பொதுக்குழுவில் பேசினதை. அதை இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் ஆ
கட்சி இல்லைங்க, ஒரே சங்கத்தமிழனோ ரஜினிகாந்தோ மற்ற நிர்வாகிகள் போனதோ அவங்க விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பாளர்கள் இல்லையா, அவங்க நிர்வாகிகள் இல்லையா?
ம்
அந்த அந்த முதியவர் இறந்தப்போ, அந்த ஒருத்தவங்க இறந்து போனப்போ கூட அங்கே போனது விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகள் இருந்தாங்க தானே?
இப்போ நான் இப்போ நான் அதை தான் சொல்கிறேன். என்னென்னா, இந்த குற்றவாளின்னு மூன்று பேரை நிலைநிறுத்தியதற்கு பிறகு விசிகா இங்கே போணுச்சா?
ம் அதாங்க இறந்ததுக்கு அப்புறம் தாங்க அந்த பெண்மணி இறந்து, அந்த மூதா அந்த ஒரு முதியவர் இறந்து போனாங்க.
இருங்க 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 போனாங்கல்ல. அவர் என்ன கேட்டார்? அண்ணன் ஏன் போகலைன்னு கேட்டார். போயிருக்கணுமா இல்லையா?
ம்
இப்போ அண்ணன் என்ன கேட்குறாருன்னா, எடப்பாடியார் ஏன் போகலைன்னு. எடப்பாடிக்கு இல்லை, போகலை. ஏன்? அவர் சாதிய வன்மம் பிடித்தவர்.
இல்லை தொடர்ந்து இது குறித்து பேசக்கூடியது விடுதலை சிறுத்தைகள் தானே இருக்கிறாங்க.
ஏங்க பேசுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அவர் என்ன சொன்னார் aadhav arjuna? ஏன் இப்போ போகலை, அனாதையா நிற்கிறாங்களே.
இது குறித்து முதல்வர்கிட்ட பேசினாங்க, இது குறித்து மேற்கொண்டு ஒரு சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டாங்க.
ஏங்க முதல்வர் இருங்க
ஒரு லீடரா அவர் என்ன பண்ணணுமோ அதை பண்றாரு. போய் நின்றாதான் நீ நீங்க நீங்க வந்து thirumavalavan அவர்களை குறைத்து மதிப்பிடுறீங்கன்னு தோணுது.
இருங்க, மக்கள் இங்கே பாருங்க. இல்லை இல்லை இல்லை
அவர் ஒரு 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 மெச்சூர்ட் லீடரு, ஜெயலலிதா அம்மையார் கலைஞர் அவர்களோட இணைந்து அரசியல் செஞ்சவர். என்னமோ திமுக அழுத்தத்தினாலதான் அவர் போகல, அல்ல அவருக்கு போ திமுக கூட்டணி கட்டுப்பட்டுட்டாருன்னு சொல்லிட்டு அவருடைய ஆளுமையை இவ்வளோ நீண்ட கால ஒரு ஒரு மெச்சூர்டு பொலிட்டிஷியனை நீங்க குறைத்து மதிப்பிடுறதா இல்லையா?
இல்லை, அது உங்களுடைய எண்ணம். என்னுடைய எண்ணம் என்ன தெரியுமா?
இல்லை நீங்க சொல்வதற்கான பொருள் என்னென்ன இதுக்கு முன்னாடி?
இருங்க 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 இருங்க. அண்ணனுடைய நான் கேட்குறேன், அண்ணன் எங்கே அவர் சரியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னா, இன்றைக்கி அனாதையாக நிற்கிதுங்க.
ம்
குற்றவாளி குண்டில் நிற்கிதுங்க.
ம்
அண்ணன் வந்து இப்போ வந்து அந்த பகுதிகளுக்கு போயிருக்கிறாங்க. எங்கே வேங்கவேலுக்கு போகலையே, இப்போ மதுரை போகிறாங்க. மதுரைக்கு போகிறாங்கல்ல, வேங்கவேலில் போய் என்ன செய்யணும்? அடுத்த கட்ட நடவடிக்கை ஒரு ஆறுதல் அந்த மக்களுக்கு என்ன செய்யலாம்?
இல்லைங்க, ஒரு தலைவராக ஒரு கட்சியினுடைய லீடராக இதுக்கு அடுத்த கட்டமாக முதல்ல சிபிஐ விசாரணை கேட்டாங்கல்ல, விடுதலை சிறுத்தைகள் தானே அந்த கோரிக்கையை வச்சது.
ஆ ம் கொடுத்தாங்களா? இப்போ கூட்டணி இல்லை இல்லை கூட்டணியில் தானே இருக்காங்க.
அந்த கோரிக்கையை வச்சு அடுத்த கட்டமாக வைக்கிறாங்கல்ல, ஒரு பொலிட்டிக்கல் லீடராக என்ன இல்லை அவருடைய ஆளுமையை நீங்கள் குறைச்சி மதிப்பிடுறீங்கன்னு தோணுது.
கூட்டணியில் இருங்க, நான் கேட்குறேன். கூட்ட இருங்கங்க, கிடையவே கிடையாது. நான் ஆளுமையை குறைக்கல. முதல்ல உங்களுக்கு
இப்போ திமுகவால் கட்டுப்படுத்தப்படுறாருன்னு சொல்றதுக்கு பின்னாடி இதுக்கு பின்னாடி இருக்க பொருள் என்ன?
ஆமாம் ஆமாம் திமுக கட்டுப்படுத்துது தான், இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
ம் திமுக திமுக கட்டுப்படுறதுக்கு திருமாவளவன் அடங்கி போறாரு அப்படிதான் நீங்க சொல்ல வரீங்க.
ஏங்க கூ அவங்க தான் சொல்கிறாங்க கூட்டணி கட்சியினுடைய கூட்டணியை நாங்கள் மதிக்கிறோம்னு சொல்கிறாங்க. அதுக்கு பேர் என்ன
ம் கூட்டணியை மதிக்கிறங்கிறதுக்கும் அடிமையா போறதுங்கிறது ஒரே பொருளா?
அப்படின்னா திமுக என்ன இருங்க, திமுக என்ன கட்டளை இடுதோ அதை நாங்கள் மதிக்கிறோம், அதானே அர்த்தம். திமுக கூட்டணியை நாங்கள் மதிக்கிறோம், நாங்கள் கூட்டணிக்குள் இருக்கிறோம், அது பிரகாரம் தான் நடக்கும்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் என்ன?
ம்
அண்ணன் வேல்முருகன் மாதிரி சட்டசபை வளாகத்துக்குள்ளே போர்க்குரல் எழுப்புறாங்களா விசிகா எம்எல்ஏக்கள் யாராவது?
ம்
சொல்லுங்க பார்ப்போம். இல்லையே. இப்போ அவர் எழுப்பி அவருக்கு என்ன பிரச்சனை, எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாங்க உங்களுக்கு தெரியும் தானே?
ம்
விசிகாவுக்கு ஏதாவது நெருக்கடி கொடுத்தாங்களா? இன்னொன்று சொல்றேன், விடுதலை சிறுத்தைகளை பார்த்து பயப்படுகிற திமுக ஏன் விசிகா பயந்து போகணும்? வேங்கவே இல்லைன்னு வேற லெவலில் நேரம் உருவாக்கி இருக்கணுமே.
ம்
இப்போ கீழமை நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. சரி, தோழர் பாப்பா மோகன் ஆசராகிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் வழக்கறிஞர்களும் ஆசராகிறாங்க, இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை.
ம்
ஏன் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைமை வழக்கறிஞர் பார்வேந்தன் வந்து அண்ணன் ஆதவ் அர்ஜுனாவோடு கலந்துக்காமல் இருக்கிறாரா சொல்லுங்க?
ம்
கலந்து தான் செய்கிறாங்க. இப்போவும் சொல்கிறேன், அண்ணனை aadhav arjuna மதிக்கிறார். மதிப்பிற்கிடையில் அண்ணா இந்த குறைகள் இருக்கிறது அப்படிங்கிறத தம்பி அண்ணனுக்கு சுட்டி காட்டுவதில் என்ன பிழை இருக்குது? அதையும் அதை பெரிய பூதாகரமாக்குறீங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன?
ம்
இன்னைக்கு அண்ணன் வந்து ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க.
இல்லை இல்லை உங்களுடைய அதாவது அவங்க திரும்ப திரும்ப நாங்கள் திமுக கூட்டணியில் தான் பயணிக்க போகிறோம் அப்படின்றத நிறைய முறை அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. திரும்பிட்டு மறுபடியும் மறுபடியும் அவங்க கூட்டணியை நோக்கி இழுப்பதும் கூட்டணி நோக்கி குடு குடுகிறதும் உங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தை ஆற்றாமையே இந்த இடத்த வெளிப்படுத்துதா?
நீங்கள் நான் இல்லை இல்லை நான் சொல்கிறேன், இல்லை இல்லை நல்லா இருக்கேன். எங்கள் தமிழக வெற்றி கழகம் இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் ஒரு தமிழ் தேசியவாதி, ஒரு வளர்ந்து வருகிற இயக்கம், தவழுகிற குழந்தை, அந்த குழந்தையை தூக்கி கைபிடிச்சு நடக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ம்
அது நடக்கட்டுமேனு ஆசைப்பட்றேன்.
ம்
அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தான் அவங்க லட்சணம் என்னங்கிறது நம்மளுக்கு தெரியும். நான் என்ன சொல்கிறேன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தோடு விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் இருக்கட்டும். ஆனால் நான் சொல்லுகிறேன், இன்னும் பல கொடிக்கம்பங்கள் வெட்டப்படும்,
ம்
இன்னும் பல சேரிகள் கொளுத்தப்படும், இன்னும் தீண்டாமை வன்கொடுமைகள் நடக்கும்.
ம்
கேட்டால் பெரியார் ஆட்சின்னு சொல்லுவாங்க, பெரியார் வழிவந்தவர்கள்னு சொல்லுவாங்க.
ம்
நான் கேட்குறேன், எங்கே சாதிய பிரச்சனை இல்லை? இன்னும் ஊருக்கு ரெண்டு சுடுகாடு சாதிய சுடுகாடுகள் இருக்கிறதே.
ம்.
சமூக நீதி பேசுகிறீங்களா? சமூக நீதி பேசுகிற கட்சியோட கூட்டணியில் இருக்கிறீங்களா? அடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டில் அமைத்தே தீர்வோம் என்கிறீர்களே. நான் சொல்கிறேன், மீண்டும் திமுக இந்த நாட்டை ஆளுமையானால் பல சேரிகள் தீ வைத்து கொளுத்தப்படும்.
ம்.
நான் ஏற்கனவே சொன்னேன், நாடாளுமன்ற தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் சிதம்பரத்திலே பேசுகிற போது சொன்னார், பானையை உடைப்போம் என்று அத்துமீறி பேசினார். நான் சொன்னேன், நீங்கள் உடைப்பீர்கள் என்பது பொருள் அல்ல, நாங்கள் குடிசைகளை கொளுத்துவோம் என்பதற்கான மாற்று சொல்லுன்னு சொன்னேன். நடந்துச்சா இல்லையா?
ம்.
இப்போ சொல்றேன், மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு வீதிகளில் தமிழ்நாடு அரசு ஆளுமையானால் இன்னும் பல படுகொலைகள் நடக்கும். நம்ம பார்த்துருக்கிறோமே, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு படுகொலைகள் கடந்த நாலு ஆண்டுகளில் ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தாறு கொலைகள் ஏதோ நடந்திருக்கு. ஒரு நாளைக்கு ஐந்து கொலைகள் நடக்கிறது. என்ன காரணம்? சட்டம் ஒழுங்கு அப்போ சரியா இருக்கா? பேசுனா வாயை வெட்டுறான், படித்தா வாயை வெட்டுறான், புல்லட் ஓட்டுனா கையை வெட்டுறான், கபடி விளையாண்டா தலையையே வெட்டுறான். இதுதான் இந்த ஆட்சி. அது நீடிக்கணுமா அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. அதற்கு மாற்று சக்தியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையில நான் பேசிக்கிட்டு இருக்கேன். aadhav arjuna அந்த இயக்கத்தில் பயணிக்கிறார். அவர் பேசுகிற கூற்று அந்த கட்சி வளரணும் அப்படிங்கிறதுக்காக பேசுறாங்க. அண்ணன் திருமாவை உரிமையோடு பேசுகிறார், அண்ணனாக பேசுகிறார், ஒரு ஆசானுக்கு பேசுகிறார். இதுல என்ன குள குளறுபடி? அதற்கு எதுக்கு திமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு அண்ணன் aadhav arjuna அவனுடைய மாமனார் குடும்பத்துக்குள்ள போய் கை வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? பேசுனா பேசு, பதில் சொல்லு. எங்களுக்கும் திமுகவுக்கும் கூட்டணி தொடர்பே இல்லை, எந்த வித உறவே இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். annamalai யை பகிரங்கப்படுத்த சொல்லுங்க. கரப்ஷனில் கைகோர்ப்பாங்க, கட்டிங்கில் கைகோர்ப்பாங்க, ஆனால் தேர்தல் களத்தில் மட்டும் நாங்கள் ரெண்டு பேரும் தனித்தனிம்பாங்க. இது என்னது? இது மட்டும் சரியா? இதைத்தான் விஜய் பேசுகிறார், இதைத்தான் aadhav arjuna பேசுகிறார். இப்பவும் சொல்றான், மறுமலர்ச்சி திமுக எப்படி காவு வாங்கியதோ திமுக, அதை போல விடுதலை சிறுத்தைகளை காவு வாங்குவதற்கும் தயாராக இருப்பார். எச்சரிக்கைப்படுத்துறார் அண்ணன். இந்த எச்சரிக்கையை பாடமா எடுத்துக்கிறத விட நீ என்ன எனக்கு எச்சரிக்கை சொல்றது, நீ யார் முதல்ல அப்படின்னு பேசுகிற அளவிற்கு போறதான் அபத்தமானது.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.